ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வரலட்சுமி விரதம் பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது இந்த வரலட்சுமி விரதம் எப்போ வரும்னா, பொதுவாக அந்த ஆடி அமாவாசை வருது பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அது முடிஞ்ச மறுநாள் சாயந்தரமான அடிப்படை பஞ்சாங்கம் படி பிரதமையில் மாதம் பிறக்கும். சிரவண மாதம், அதாவது ஆவணி மாதம் பிறந்து விடும். அந்த ஆவணி மாதம் அந்த வருகிற பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை, பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். இதற்கு இந்த நாள் நட்சத்திரம் எதுவும் தேவையில்லை, எதுவும் பார்க்க மாட்டார்கள். பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், அவ்வளோதான் கணக்கு. அதன் பிறகு ஆவணி விட்டெல்லாம் வந்துவிடும். அந்த தினம் வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் என்பது மகாலட்சுமி Poojai செய்து வழிபடுவதுதான். அதாவது அந்த மகாலட்சுமி எல்லார் வீட்டிலையும் எழுந்தருளி எல்லாரையும் ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த வரலட்சுமி Poojai. இந்த பூஜையை பொதுவாக எல்லோரும் கொண்டாடலாம். சுமங்கலி பெண்கள் அதிகமான பேர் கொண்டாடுவார்கள். எதற்காக என்றால் தங்கள் கணவன் நலனுக்காக இந்த பூஜையை செய்வார்கள், விரதம் இருப்பார்கள். அதன் பிறகு கல்யாணமாகாத பெண்கள் கூட விரதம் இருக்கலாம். அந்த மகாலட்சுமி Poojai செய்து வழிபட்டால் நல்ல கணவன் கிடைப்பார் என்று ஐதீகம். அதன் பிறகு இந்த விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் என்று பார்த்தால் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். இதற்கு ஒரு நியதி இல்லை. யாரில் வேண்டுமானாலும் இந்த விரதம் கடைபிடிக்கலாம். சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம்னா, எங்கள் அம்மா வீட்டில் இந்த Poojai பண்ணுவாங்க, ஸோ நான் போன இடத்துல மாமனார் வீட்டில் இந்த வழக்கம் கிடையாது, நான் இந்த பூஜையை பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம், அதில் ஒரு தவறும் இல்லை. இந்த Poojai மகாலட்சுமி செய்கிற ஒரு வழிபாடு தான். அதனால் இந்த Poojai யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நீங்கள் எப்போதும் செய்கிற Poojai அதை விட சற்று விசேஷமாக அதிகமாக பட்சணம் வைத்து நீங்கள் கொண்டாடுகிறீர்கள், அவ்வளோதான். இந்த Poojai எல்லோரும் செய்யலாம். தாயாரை வணங்காதவர்கள், அதாவது மகாலட்சுமியை வணங்காதவர் யாராவது இருக்கிறார்களா? எல்லோரும் மகாலட்சுமி வணங்குவார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கடவுள் அந்த மகாலட்சுமி தாயார். எனவே இந்த பூஜை எல்லாரும் செய்யலாம். அதன் பிறகு இந்த வழிபாடு எப்படின்னா, சில பேர் 3 நாட்கள் செய்வார்கள். முதல் நாள் லட்சுமி மகாலட்சுமி வீட்டுக்கு வரவழைத்து மறுநாள் Poojai செய்து, அதன் பிறகு மறுநாள் புனர் Poojai செய்து இந்த பூஜையை நிறைவேற்றுவார்கள். இது ஒரு வழக்கம், இது ஒன்று. சில பேர் மகாலட்சுமி படத்தை வைத்து மட்டும் Poojai செய்வார்கள், அதுவும் ரெண்டாவது வழக்கம். அதன் பிறகு சில பேர் மூணாவது எப்படி என்றால், கலசம் வைத்து கும்பத்தில் தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி கலசம் வைத்து வழிபடுவது வழக்கம். எனவே அவரவர் குடும்பத்தில் என்ன வழக்கமோ அதை தாராளமாக கடைபிடிக்கலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. கலசம் வைத்து வழிபட வேண்டும் என்றால் தாராளமாக வைக்கலாம். நாங்கள் இதுவரை வைக்கவில்லையே கலசம் என்றால் கூட தாராளமாக கலசம் வைத்து வழிபடலாம். இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16 வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல தினத்தில் வருகிறது. நல்ல நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் வருகிறது. மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயருக்கு உரிய ஒரு நட்சத்திரம். அதன் பிறகு 12:30க்கு பூராடம் வந்து விடுகிறது. பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் நட்சத்திரம். வெள்ளிக்கிழமை அதுமா சுக்கிரன் நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கிறது. அந்த சுக்கிர நட்சத்திரத்துக்கு உரிய அதி தேவதை மகாலட்சுமி தான். அன்றைய தினம் ஒரு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமைந்துள்ளது இந்த வரலட்சுமி விரதம். அதன் பிறகு பெருமாளுக்குரிய விரதம் இது ஒன்று, ஏகாதசி அன்று. அதாவது பெருமாளும் சேர்த்து Poojai செய்ய வேண்டும், அவ்வளவுதான். பெருமாளும் சேர்த்து Poojai செய்ய வேண்டும். ஏகாதசி விரதம் வேறு. ஆக ஒரு சிறப்பான நாளாக இந்த வரலட்சுமி விரதம் வருகிற வெள்ளிக்கிழமை என்று மிக நன்றாக அமைந்துள்ளது. காலை 9 to 10:15 AM, 9 to 10:15 வரை ஒரு நல்ல நேரமாக இருக்கு. காலை கூட Poojai பண்ணலாம். அதன் பிறகு மாலை 6 மணிக்கு மேல் கூட Poojai செய்யலாம். பொதுவாக இந்த வரலட்சுமி விரதம் சாயங்காலம் கூட செய்பவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவரவர் வசதி எப்படி இருக்கோ அதன்படி நீங்கள் Poojai செய்து அந்த மகாலட்சுமி வழிபடலாம். இல்லை Poojai செய்யும் போது என்னென்றால் நீங்கள் அந்த மகாலட்சுமி ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். மகாலட்சுமி போற்றி வழிபாடு இருக்கிறது. கடையில் புக்கு கூட கிடைக்கும், அதை பார்த்து கூட நீங்கள் சொல்லலாம். நீங்கள் எந்த Poojai செய்தாலும் அந்த வழிபாட்டுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் நல்ல பலன்கள் கொடுக்கும். அது மிக முக்கியம். இந்த லட்சுமி போற்றி வழிபாடுல அஷ்டலட்சுமியை போற்றி, அதிர்ஷ்டலட்சுமியை போற்றி, அன்னலட்சுமியை போற்றி, அபயலட்சுமியை போற்றிலாம் வரும். இந்த போற்றி வழிபாடுகள் செஞ்சு கூட நீங்கள் தாராளமாக வழிபடலாம். மகாலட்சுமி ஸ்தோத்திரம் அல்லது 108 நாமாவளி அதை சொல்லி கூட நீங்கள் வழிபடலாம். 108 நாமாவளி பிரகிருதியே நமக, விகிருதியே நமக, வித்யாய நமக, சர்வபூத பிரத நமக, சத் சர்த்தாய நமக, விபத்திய நமகன்னு அந்த அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி கூட நீங்கள் வழிபடலாம். அதாவது மகாலட்சுமி ஸ்தோத்திரம், அவருடைய மந்திரம், அந்த பெயர் சொல்லி வழிபட்டால் நமக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் அன்று ஏகாதசி வேறு, மிக ஒரு சிறப்பான தினம். மறுநாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அன்று 7:40க்கு எல்லாம் மாதம் பிறந்து விடுகிறது. வெள்ளிக்கிழமை அன்று 7:40க்கெல்லாம் சூரியன் சிம்ம ராசியில் சென்று விடுகிறார். எனவே ஆவணி மாதம் 7:40க்கெல்லாம் பிறந்து விடுகிறது. விஷ்ணுபதி புண்ணியகாலம் மறுநாள் ஆவணி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணியகாலம். அனைவருக்கும் அந்த மகாலட்சுமி அருள் கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். மங்களானி பவந்து.